உன் கண்ணீரால் நனைந்ததோ தலையணை. அடடே, நேரமாகிவிட்டது என சற்றென படுக்கையில் இருந்து எழுந்தார் அந்த 70 வயது முதியவரான நடேசன். அருகில் மனைவி ராஜேஸ்வரி இன்னும் உறங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு அவருக்கு வியப்பாக இருந்தது. அடியே ராஜி, மணி 7 ஆகுது, இன்னும் எந்திரிக்கலையா? மருமக வேலைக்கு போகணும் என அவளை தட்டி எழுப்பினார் நடேசன். புரண்டு படுத்த மனைவியின் தலையை அன்புடன் கோதினார் நடேசன். தலையில் இருந்த அவரது கை அவளது தலையணையை தொட்டபோதுதான் அவருக்கு ஒரு உண்மை வெளிச்சமானது. என்ன ராஜிமா, ராத்திரி பூரா அழுதுகிட்டே இருந்தியா? நீ சொல்லலைனாலும் உன் சிவந்த கண்களும் கண்ணீரால் ஈரமான இந்த தலையணையும் எனக்கு காட்டி கொடுக்குதடி என்றார் மனம் கலங்கியவராய். எங்க உங்களுக்கு என்ன, படுத்தா தூங்கிடுவீங்க. உங்கள் மருமக செய்கிற அநியாயத்துக்கு எனக்கு எப்படி தூக்கம் வரும்? நேற்றைக்கு சாயங்காலம் ரெண்டாவது காஃபி கேட்டேன்னு அவள் கழனி தண்ணியாட்டம் ஒரு காஃபியை கொண்டு வந்து நீட்டுறா. அவ்வளோ கேவலமாக போயிட்டேனானா என்று அழ ஆரம்பித்தார் ராஜேஸ்வரி. அடியே, காஃபி தான் உன் பிரச்சனையா? வீட்டில் பால் இருந்திருக்காது என மனைவியை சமாதானப்படுத்த முயன்ற நடேசன் கோபமாய் முறைத்து பார்த்த அவள், இந்த அவமானத்துக்கு காரணமே நீங்கள் தான். ரிட்டையர்மெண்ட் பணத்தை வாங்கி உங்கள் ஆசை மகன் ஆதவன் கிட்ட வீட்டு லோனை முழுசாக அடைச்சிட சொல்லி கொடுத்துறீங்க. அதனால் வந்த வினா தான் இது. என்னை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? அவன் புதுசாக வாங்கின காருக்கு பணம் பத்தலைன்னு என் கழுத்தில் கிடந்த தாலி செயினை கழட்டி உங்கள் செல்ல மகன்கிட்ட கொடுத்தவராயிட்டே நீங்கள். எல்லாமே உங்களால் தான். இந்த மஞ்ச கயித்தை மாட்டிக்கிட்டு நின்றா எவ என்ன மதிப்பா என்று சொல்லும் போதே துக்கம் அவளது தொண்டையை அடைத்தது. ஏண்டி இதோட நிறுத்திட்ட, மேலும் சொல்லு. உன் பேத்தி வயசுக்கு வந்துட்டான்னு சொல்லி வந்து நில்லானே உன் அருமை பொண்ணு சுபைதா, அவகிட்ட இருந்த மிச்ச மீதி நகையும் கழட்டி கொடுத்தியே. உன் மகளை பற்றி மட்டும் வாயே திறக்க மாற்ற என்றார் நடேசன். அவளது அழுகை மேலும் அதிகமானது. நம்ம எல்லாத்தையும் வாழ்ந்து அனுபவிச்சுட்டோண்டி. அதுங்க வாழ வேண்டிய வயசு, சின்னஞ்சிறுசுங்கள், பெரியவங்க நாம தானே விட்டு கொடுத்து போகணும். போய் வேலையை பாரு என்றார் நடேசன். அப்பா, இன்னும் அம்மா எந்திரிக்கலையா? எழுப்பி விடுங்க, வேலை நிறைய கிடக்குது என மகன் குரல் கொடுக்க, ஆனால் ராஜேஸ்வரியோ விவாதத்தை விடுவதாக இல்லை. ஏங்க இங்கே பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாம் தனி குடித்தனம் போயிடுவோம். இனிமே இதுங்க கூட என்னால் இருக்க முடியாது. வேற வீடு பாருங்க என்றாள். அதை கேட்ட நடேசனும் சிரித்து கொண்டே, அடியே ராஜி, இந்த 67 வயசில் உனக்கு தனி குடித்தனம் போகிற ஆசையா? காடு வா வாங்குது, வீடு போ போங்குது என்று கூறி வேற வீடாமே வீடு, அதுவும் நினச்ச உடனே பொடி பைத்தியக்காரி, அதுக்கு காசு வேண்டாமா என்று கிண்டலாய் கேட்டார். ஏன் பேச மாட்டீங்க? காசு தானே, உங்கள் மகன்கிட்ட கொடுத்த பணத்துக்கு வட்டி கேளுங்க. புருஷன் பொண்டாட்டி 2 பேரோட சம்பளம் வருதுல்ல, அதில் அதுங்க பெத்த ஒரு பிள்ளைக்கான செலவு தானே, நமக்கு கொடுத்தது போக மீதி பணத்தை வச்சு ராஜபோக வாழ்க்கையை அதுங்க வாழலாம் என்று விசும்பிக்கொண்டே பிடிவாதத்தின் எல்லைக்கு சென்றாள் ராஜேஸ்வரி. உனக்கே இது அசிங்கமா தெரியலையா என்று அவர் கேட்க வாய் திறக்கும் முன்பே கொட்டும் அருவியாய் மனைவியின் கண்களில் வடிந்த நீரை கண்டு சமாதானப்படுத்தும் எண்ணத்தை கைவிட்டார் நடேசன். சரிம்மா, அழுகையை நிறுத்து. அவன் வேலை முடிந்து வரட்டும், ஆதவன் கிட்ட நான் பேசி பார்க்கிறேன், சீக்கிரமாகவே தனியாக போயிடுவோம் என்றார். அவள் எழுந்து சென்றதும் நடேசனுக்கு நெத்தி பொட்டில் யாரோ சுண்டி விடுவது போல் சுல்லென்று வலி ஏற்பட அத்துடன் மனதில் சொல்ல முடியாத அழுத்தமும் ஏற்பட்டது. இந்த வயதில் தனி குடித்தனம் சென்று விட்டால் நாளை வயது மூப்பினால் உடல்நிலை மோசமானால் இதே மகனை தானே நாடி வர வேண்டும். கோபத்தில் எதையும் புரிந்து கொள்ளாத மனைவி ராஜியை எண்ணி வருத்தமுட்டார் நடேசன். மனைவி கழுத்தில் தொங்கும் மஞ்சள் கயிறுதான் அவளுக்கு பிரச்சனையோ? உண்மையில்தான் அவளுக்கு ஏதோ துரோகம் செய்துவிட்டதாக குற்ற உணர்வு ஏற்பட்டது நடேசனுக்கு. நாம் இருக்கும் பொழுதே அவளுக்கு இத்தனை மன உளைச்சல் என்றால் அவரது நினைவலையில் காலம் முன்னோக்கி நகர்ந்தது. சற்றே தலை சுற்ற நிலை தடுமாறி போனார் நடேசன். அன்றைய மாலை பொழுது மகனின் வருகைக்காக காத்திருந்த நடேசனுக்கு ஏதோ பரீட்சை எழுதுவது போல நெஞ்ச படபடவென அடிக்க ஆரம்பித்தது. ஆனால் எதிர்பாராத நிகழ்வாய் வேலை விட்டு வந்த ஆதவன் நேராக அப்பா என்று அழைத்து கொண்டே தந்தையின் அறைக்குள் வந்தான். அம்மாவின் கையை பிடித்து அப்பாவின் அருகே நிற்க வைத்த ஆதவன் சடாரென அவர்களின் காலில் விழுந்தான். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க என்றான். பின்னர் ஆதவனும் தன் கையில் வைத்திருந்த ஒரு துணிப்பையை அவர்களிடம் கொடுத்து, அப்பா, நான் கேட்காமலேயே எனக்கு உங்கள் பணத்தையும் நகையும் கொடுத்தீங்க. இதில் 5 லட்சம் ரூபாய் பணம் இருக்குது. இது என் சேமிப்பு தொகை. 2 நாளில் அம்மாவோட பிறந்த நாள் வருதுல, அம்மாவுக்கு தாலி செயின் ஒன்று வாங்கி கொடுத்துடுங்க. பிறந்த நாளுக்கு தங்கச்சி குடும்பத்தையும் கூப்பிடும் என்றான். மகன் அறையை விட்டு வெளியேறியதும் அவனது தந்தையின் பார்வையோ, இதாண்டி என் மாமன், என் வளர்ப்பு, இவனை தனியாக விட்டுட்டு வேற வீட்டுக்கு போக போறியோ என்பது போல மனைவி ராஜேஸ்வரியை கண்களால் சுட்டெரித்தது. நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்பது போல ராஜேஸ்வரி வெக்கி தலை குனிந்தாள். அவள் பணத்தை கண்ணில் ஒற்றிக்கொண்டு பத்திரமாய் பீரோவில் வைக்க சென்ற தருணம் மீண்டும் மகனின் அழைப்பு. அருகில் அவனது மனைவி அஞ்சலி. மருமகளை கண்ட ராஜேஸ்வரிக்கு திக்கென்றது. ஐயோ, இவள் எதற்கு இங்கே வந்தாள் என்று யோசிப்பதற்குள், அம்மா பணத்தை அஞ்சலி கிட்ட கொடுத்துடுங்க, நாளை காலையில் பணத்தை கொண்டு போய் பேங்கில் போட்டுட்டு வந்துடுவா, கார்டில் செலவு பண்ணிக்கலாம் என்று கூறியபடி அம்மாவின் கையில் இருந்த பணத்தை வாங்கி மனைவியிடம் தந்தான் ஆதவன்.
இப்போது ராஜேஸ்வரியின் பார்வை கணவர் நடேசன் மீது விழுந்தது. உங்க மகன் இப்படி ஆசை காட்டி மோசம் செய்து விட்டானே என்பது போல பணம் கைமாறி போனதனாலே மீண்டும் இரவில் அவளது தலையணை கண்ணீரால் ஈரமானது. கணவனின் வற்புறுத்தலின் பேரில் மருமகளுடன் வெளியே சென்ற ராஜேஸ்வரிக்கு ஏமாற்றம் மட்டுமே காத்திருந்தது. மகன் தந்த பணம் 5 லட்சத்தில் 10,000 ரூபாய்க்கு மட்டும் மலிவு விலையில் நாத்தனார் குடும்பத்திற்கும் சேர்த்து துணிமணிகள் எடுத்து மாமியாரின் கணக்கை முடித்து வைத்தாள் மருமகள் அஞ்சலி. பின்னர் அஞ்சலி அதிர்ச்சி தருவது போல பெரிய நகை கடைக்குள் நுழைந்து, அத்தை இங்கே பாருங்க, ரொம்ப நாளாக எனக்கு இந்த டிசைனில் நகை வாங்கி போட்டுக்கணுன்ட்டு ஆசை, இந்த சங்கிலி எப்படி இருக்கு என மகிழ்ச்சியுடன் ஒரு 5 பவுனு தங்க சங்கிலியை வாங்கி தன் கழுத்தில் போட்டுக்கொண்டாள் அஞ்சலி. அத்தை உங்கள் மஞ்ச கயித்துக்கு விடுதலை கொடுங்க என்று கூறியே கனமான கவரிங் சங்கிலி ஒன்றை வாங்கி மாமியாரின் கழுத்திலும் போட்டு அழகு பார்த்தாள் அந்த அன்பு மருமகள். மகன் தனக்கு தந்த காசில் இவளுக்கு தங்கம், எனக்கு பித்தாளையா என மனம் வெதும்பினாள் ராஜேஸ்வரி. இதை யாரிடம் சொல்லி அழுவுவது என புரியாத மாமியாரோ எதுவும் பேசாமல் மௌனமானாள். 2 நாளில் கொண்டாடப்பட்ட ராஜேஸ்வரியின் பிறந்த நாள் மகள் சுபேதாவின் குடும்பத்தினரின் வரவால் மேலும் களை கட்டியது. பின்னர் ஊருக்கு புறப்பட்ட சுபேதாவோ, அம்மா ஒரு முக்கியமான கல்யாணம் வருது, என் நகையெல்லாம் அடகுல இருக்கு, நீ போட்டிருக்கிய கவரிங் சங்கிலி அதை தரியான ராஜேஸ்வரியின் கழுத்தில் தொங்கியிருந்த கவரிங் சங்கிலியை கேட்டு வாங்கி கொண்டு கிளம்பினாள். மீண்டும் மஞ்சள் கைத்துக்கே மாறினாள் ராஜேஸ்வரி. இதில் யாரை குற்ற சொல்லுது, பெற்ற மகளையா வந்த மருமகளையா என புரியாமல் தவித்த ராஜேஸ்வரிக்கு அதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. மகள் வீட்டை விட்டு புறப்பட்ட சில வினாடிகள் அவர்கள் அறைக்கு வந்த அஞ்சலி, அத்தை மாமாவுடன் சேர்ந்து நின்று எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க என்றாள். மருமகளின் கையில் ஒரு விலை உயர்ந்த பட்டு புடவையும் அன்று நகைக்கடையில் வாங்கிய 5 பவுன் தங்கச் சங்கிலியும் மின்னுவதைக் கண்டு பேரதிர்ச்சி அடைந்தார் ராஜேஸ்வரி. இது என்ன புது கதை என்று ராஜி யோசிப்பதற்குள், அத்தை இந்த தங்கச் சங்கிலி உங்களுக்காக வாங்கியதுதான். அன்றே இதை உங்களிடம் கொடுத்திருந்தால் என்னவாயிருக்கும் சொல்லுங்க. உங்க ஆசை பொண்ணு திரும்பவும் கொண்டு வந்து தந்துடுன்னு சொல்லி உங்ககிட்ட இருந்து வாங்கி அவ கழுத்தில் போட்டுட்டு போயிருப்பா. ஆனால் அந்த சங்கிலி திரும்ப வருமா? உங்கள் கழுத்து திரும்பவும் மஞ்ச கயித்தோட தான் இருக்கும். அதான் எனக்கு வாங்கியதாக பொய் சொல்லி எடுத்து வச்சுட்டேன். தப்புனா என்னை மன்னிச்சிடுங்க அத்தை. இந்தாங்க உங்கள் சங்கிலி, இதை போட்டுக்கோங்க. இது எப்போவுமே உங்கள் கழுத்திலேயே தொங்கணும். நாங்கள் கேட்டால் கூட கொடுத்துடாதீங்க என்று அதை அன்பாக மாமியாரின் கையில் கொடுத்து காலில் விழுந்தாள் அஞ்சலி. அன்று இரவு மீண்டும் தலையணை நனைந்தது கண்ணீரால். ஆனால் அது ராஜேஸ்வரியின் தலையணை அல்ல, நடேசனின் தலையணை. தனக்கு பிறகு தனது மனைவியை பார்ப்பதற்கு அஞ்சலி என்ற நல்ல மகள் கிடைத்துவிட்டாள் என்ற கவலையற்ற மன நிம்மதியுடன் அவரது கண்களில் வழிந்த ஆனந்த கண்ணீரால் நனைந்ததோ அவர் தலையணை.